தங்கலான் திரைப்படத்தினுடைய ஷூட்டிங்கில் விக்ரமுக்கு நடந்த பிரச்சனை, மிகப்பெரிய பட்ஜெட்டில் உருவாகிற இந்த திரைப்படம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். அதே நேரம் தொடர்ந்து பார்ட் டூ திரைப்படங்கள் வெளியாகி தோல்வி அடைகிற இந்த நேரத்தில் டிமோட்டி காலனி டூ அதிலிருந்து தப்பிக்குமா? நல்ல கதாபாத்திரங்களை தேர்ந்தெடுத்து நடிக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுற அருள்நிதிக்கு இந்த திரைப்படம் கை கொடுக்குமா? இந்த ரெண்டு திரைப்படங்களும் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி ரிலீஸ் ஆக இருக்க இந்த நேரத்தில் தங்கலான் அப்படிங்கிறது இதில் கொஞ்சம் ஹை பட்ஜெட் திரைப்படம் அப்படின்னு சொல்லலாம். இந்த திரைப்படத்தை வந்து பா ரஞ்சித் இயக்கியிருக்காரு. விக்ரம், பசுபதி, அப்புறம் மாளவிகா, பார்வதி அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இது ஒரு வரலாற்று திரைப்படம் அப்படிங்கிறது இந்த படத்தினுடைய டீசர் ட்ரெய்லரை பார்த்து நம்ம ஏற்கனவே தெரிஞ்சிருப்போம். அதே நேரத்தில் அண்மையில் வெளியான சில வரலாற்று திரைப்படங்கள் ஒழுங்காக போகாத இந்த நேரத்தில் வந்து இந்த தங்கலான் திரைப்படம் அதிலிருந்து தப்பிக்குமா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். அஜய் ஞானமுத்துவினுடைய இயக்கத்தில் நம்முடைய அருள்நிதி, பிரியா பவானி சங்கர் இன்னும் பலர் நடித்து வெளிவர இருக்கக்கூடிய திரைப்படம் தான் Demonte Colony two. Demonte Colony part one நம்ம பார்த்துருப்போம், நம்மளையெல்லாம் மிரள விட்டுருக்கோம். ஸோ இந்த திரைப்படத்தினுடைய பார்ட் டூ வரப்போகுது அப்படின்னு சொல்லும்போது அதற்கு எதிர்பார்ப்பு அதிகமாக இருந்தாலும் கூட அஜய் ஞானமுத்துவினுடைய ப்ரீவியஸ் படமான கோப்ரா வந்து பெரிய அளவில் போகாதது வந்து ஒரு சின்ன ஒரு கேள்விக்குறியா அவர் மேலே ஏற்படுத்துனுச்சு. பட் வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த படத்தினுடைய ட்ரெய்லர் வந்து செம்மையாக இருந்துச்சு. ஸோ படமும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். அதே நேரத்தில் அருள்நிதி வந்து நல்ல கதாபாத்திரங்களை தேர்ந்தெடுத்து நடிக்கக்கூடிய ஒருத்தராக இருந்தாலும் கூட கமர்ஷியலாக அவர் வந்து பெரிய அளவில் வளரலை அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி பார்க்கும்போது இந்த படத்தினுடைய வெற்றி அப்படிங்கிறது அவருக்குமே ரொம்ப முக்கியம். ஸோ இந்த டிமோண்டி காலனி டூ வந்து நம்மளை தியேட்டர்ஸில் மிரள வைக்குதா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஒரு காலத்தில் அவர்லாம் எப்படி இருந்தார் தெரியுமா அப்படின்னு சொல்கிற மாதிரி tamil சினிமாவினுடைய அடுத்த சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லி ஒரு காலத்தில் விக்ரம சொன்னாங்க. அப்படி இருந்தவருடைய நிலைமை வந்து இப்போ அவருடைய சில திரைப்படங்கள் அவருக்கு கை கொடுக்காம இருக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் சோகமான விஷயம் தான். அப்படி இருக்கும்போது இந்த படத்தினுடைய வெற்றி அப்படிங்கிறது அவருக்கு ரொம்பவே முக்கியம். ஸோ ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம் இந்த தங்கலான் வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி. அதே நேரம் அஜய் ஞானமுத்துவினுடைய டிமோண்டி காலனி டூ இந்த திரைப்படமும் அவருக்கு முக்கியமான ஒரு திரைப்படம். பேய் படங்களுக்கு வந்து பெரிய அளவில் ஸ்கோப் இல்லாத இந்த ஒரு டைமில் வெளிவரக்கூடிய இந்த ஒரு திரைப்படம் வந்து கண்டிப்பாக வெற்றி அடையணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் எதிர்பார்க்கலாம். பட் படம் வந்து எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத ரிலீஸ் ஆன பிறகு தான் பார்க்கலாம். பட் ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் எல்லாரும் ரெடியாக இருங்க. இந்த ரெண்டு திரைப்படங்களை வந்து தியேட்டர்ஸில் ரிலீஸ் ஆகுது. படத்தை பார்த்துட்டீங்க அப்படின்னா படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோக்கில் கமெண்ட் பண்ணுங்க.